ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு ரொம்ப நன்றி. புதுசா பார்க்குறவங்க இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை தான் பார்க்க போறோம். கோதுமை இடியாப்பம் ரொம்ப ஈஸியா ரொம்ப சிம்பிளா நம்ம வீட்லயே செஞ்சிடலாம். வீட்டுல இருக்கிற கோதுமை மாவு வச்சுட்டு நம்ம ஒரு 10-15 நிமிஷத்துலயே இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும், ரொம்ப ஈஸியா இருக்கும். கோதுமை இடியாப்பக்கு வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இடியாப்பம் வேணும் அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கப் எடுத்துக்கோங்க. கப்புல நாம 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து வீட்டுல அரைச்சிருக்கிற கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். நீங்க கடை மாவு, எந்த பிராண்டு மாவு நல்லா இருக்கிற கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை நல்லா சலிச்சுக்குங்க. மாவு வந்து நம்ம சலிச்சு எடுக்கும்போது கட்டிகள் இல்லாம மாவு ரொம்ப நல்லா இருக்கும் இடியாப்பம் செய்யறதுக்கு. மாவு வந்து சலிச்சியாச்சு. இப்ப இதை நீங்க ஒரு மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்குங்க. கோதுமை மாவு இடியாப்பம் வந்து 2 மெத்தட்ல செய்யலாம். ஒண்ணு வந்து நம்ம நீராவியில மாவு வேக வச்சுட்டு கூட நம்ம செய்யலாம். ரெண்டாவது வந்து இந்த மாதிரி மாவு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா சூடா இருக்கிற தண்ணி மிக்ஸ் பண்ணி கூட நம்ம இடியாப்பம் செய்யலாம். இப்போ மீடியம் ஃபயர்ல கைவிடாம கோதுமை மாவு நல்லா ஃப்ரை பண்ணிட்டே வாங்க. கொஞ்சம் நீங்க விட்டுட்டா கூட ஒரு பக்கமா மாவு வந்து சின்ன சின்னதா தீஞ்சிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணது உடனே மாவு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மெல்லு வரும் கோதுமை மாவோட. அப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
ஒரு 10-20 செகண்ட் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இந்த கோதுமை பாத்திரத்தோட ஹீட்டுக்கு வந்து மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு சைட்ல வச்சுக்கலாம். இப்போ எந்த பவுல்ல நம்ம மாவு எடுத்தோமோ அந்த பவுல்ல இப்போ 2 கப்பு தண்ணி எடுத்து நம்ம சூடாக்க போறோம். 2 கப்பு கோதுமை மாவுக்கு நான் 2ல இருந்து 2.25 கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி சூடு பண்ணிக்கிட்டேன். பாருங்க, தண்ணி நல்லா சூடா இருக்குது. இப்போ கோதுமை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிட்டு நாம இந்த நல்லா கொதிக்க வச்சிருக்கிற தண்ணியை இப்போ ஒரு பாதி அளவுக்கு தண்ணியை இதுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்க. நீங்க கையில மிக்ஸ் பண்ண முடியாது, ரொம்ப சூடா இருக்கும். அதனால ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப மறுபடியும் மிச்சம் இருக்கிற தண்ணியும் மறுபடியும் சேர்த்துக்கிட்டேன். பாருங்க, கொஞ்சம் தண்ணி வச்சிருக்கிறேன். இது தேவைப்பட்டா நம்ம சேர்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை நீங்க மிக்ஸ் பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், இந்த மாவு வந்து சூடா இருக்கும்போதே சுடு தண்ணி சேர்க்கணுமான்னு. ஆனா நான் மாவு வந்து வறுத்த பிறகு ஒரு 10-15 மினிட்ஸ் நல்லா ஆறுன பிறகுதான் சுடு தண்ணி சேர்த்துட்டு நான் மிக்ஸ் பண்ணேன். பாருங்க, மாவு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி மாவு ரெடி பண்ணுவோம் இல்லையா, சப்பாத்தி பூரிக்கு, அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூனு, 1லேருந்து 1.5 ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கிட்டு இப்போ ஃபைனலாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ கரெக்டாக இருக்குது, மாவு கரெக்டாக வந்திருக்குது. நமக்கு கையில தொட்டா மாவு கையில ஒட்டக்கூடாது, அதே அளவுக்கு சாஃப்டாகவும் இருக்கணும். இந்த அளவுக்கு நீங்க மாவு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்க, இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது, அதே டைம்ல கையில ஒட்டாமையும் இருக்குது. மாவு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கெட்டியா இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு பிழியறதுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால பார்த்துட்டு எப்படி கரெக்டா இருக்குது அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது கரெக்டா இருக்குது. இப்போ கொஞ்சம் எண்ணெய் மாவுக்கு மேலே அப்ளை பண்ணிட்டு ஒரு ஈர துணியில நீங்க மூடி வச்சிருங்க, மாவு காயாம இருக்கும்.
அடுத்தது நம்ம இடியாப்பம் வேக வைக்கிறதுக்கு தட்டு எடுத்துக்க போகிறோம். இடியாப்பம் வேக வைக்கிறதுக்கு இடியாப்ப தட்டு ஸ்டாண்டு இல்லைன்னா கூட நீங்கள் வாழை இலையில கூட நல்லா மாவு புழிஞ்சு விட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று வாழை இலை அடுக்கி கூட நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கலாம். இல்லைன்னா கூட இட்லி பாத்திரத்தில் அந்த தட்டில் ஒரு துணி போட்டு கூட சின்ன சின்னதாக இடியாப்பம் புழிஞ்சி அதில் கூட வேக வைக்கலாம். நம்ம இப்போ இடியாப்பம் புளியறதுக்கு எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டு இந்த முறுக்கு புளியறதில் நீங்கள் மாவு ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடியாப்பம் மாவு மட்டும் காயாமல் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் எல்லாமே ஒரு தட்டில் தனித்தனியாக சின்ன சின்ன தட்டில் புழிஞ்சு வச்சாலும் இது கரெக்டாக இருக்கும் வேக வைக்கிறதுக்கு. இல்லைன்னா வாழை இலை இருந்துச்சுன்னா வாழை இலையில எவ்வளோ இருக்குது அவ்வளோதையும் நீங்கள் புழிஞ்சு புழிஞ்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு கூட அப்புறம் தேவையான அளவுக்கு வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், இது எவ்வளோ அழகாக வருது இந்த இடியாப்பம். ரொம்ப மாவு கெட்டியாக இருந்தால் கூட உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மாவு கரெக்டாக நீங்கள் சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இடியாப்பம் புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இன்னொன்று புழிஞ்சு காட்டுறேன். எவ்வளோ அருமையாக எவ்வளோ அழகாக வருதுன்னு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான வேலை, ரொம்ப ஈஸியான வேலை. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சம் மொத்த மொத்தமாக போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
எனக்கு வந்து நான் ரொம்ப பெருசு பெருசாக ரொம்ப மொத்தமாக புழிஞ்சு எடுத்துருக்கிறேன். ஒரு ஆளுக்கு ஒன்று சாப்பிட்ற மாதிரி பெருசு பெருசாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் சன்னமாக ஒரு ரவுண்டு புழிஞ்சு கூட எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து 2 கப்புக்கு 5 நல்ல பெரிய பெரிய இடியாப்பமாக ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து இது ஒரு 10 மினிட்ஸ் நம்ம நீராவியில் வேக வைக்கலாம். பாருங்க, ஒரு 10 மினிட்ஸில் வெந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூடாக நல்லா கோதுமை மாவு இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிடலாம், ஈவினிங் டைமுக்கும் சாப்பிட்டுக்கலாம், நைட்டு டின்னர்லும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கடைசியாக ஒன்று இருக்குது, இதுவும் வேக வச்சுக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குதுன்னு. நீங்கள் ரொம்ப சன்னமாக கூட இதை ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு இடியாப்பம். இடியாப்புக்கு வந்து தேங்காய் பூ, சர்க்கரை, நெய் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதோட தேங்காய் பாலில் சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதோட குழம்பு வகையில, குருமா வகையில சாப்பிட்டா கூட அட்டகாசமா இருக்கும். எனக்கு இந்த கோதுமை இடியாப்பம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதா பொடியா போட்டுக்கிட்டு, இதுக்கு வந்து தேங்காய் சேர்த்துக்கிட்டு, அப்புறம் நாட்டு சர்க்கரை, அப்புறம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நிஜமா ஒரு இடியாப்பம் சாப்பிட்ற ஃபீல் இருக்காது. ஏதோ கோயில் பிரசாதம் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் அற்புதமா இருக்கும். எனக்கு அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.